கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.
வணக்கங்க. கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க பாஸ் பகுதியில் இன்னைக்கு தனுஷ் நடித்து வெளியாகி இருக்கிற குபேரன் திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குபேரன் திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்ட்ரோல் வரைக்கும் விறுவிறுப்பாக கதை போகுதுங்க. அடுத்தடுத்த காட்சிகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு எதிர்பார்ப்பை உண்டாக்குது. ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் நம்ம என்ன கதை சொல்ல வந்தோமோ அந்த கதையை வந்து விட்டுட்டு வேற எங்கேயோ திரைக்கதை போகுது, வேற எங்கேயோ டைவர்ட் பண்ணி நம்மளை வந்து ரொம்ப நெளிய வைக்கிறாங்க, நம்மளை குழப்பம் அடைய வைக்கிறாங்க. கடைசியில் கிளைமேக்ஸ் வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கிடுறாங்க. எப்படா கிளைமேக்ஸ் வரும் அப்படிங்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் படம் அரை மணி நேரம் போகும்போது இன்னும் நெளிய வைக்குது நம்ம. கடைசியில் வழக்கம் போலான சண்டை காட்சிகள், வழக்கம் போலான சென்டிமெண்ட் டைலாக்குகள். கே பாக்யராஜ் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் எதுக்காக நடிக்க வச்சாங்கன்னே தெரியல. ரெண்டே ரெண்டு சீன் மட்டும்தான் வராரு. அப்படி ஒன்றும் ஒரு ஆழமான காட்சியும் கிடையாது அவர் நடிக்கிறது. அவருக்கு பதிலாக வேற யாராவது நடிகர்களும் நடிச்சிருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஒன்றும் அவருக்கு இல்லை. இந்த கதை அருமையான கதை, நல்ல கதை தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் லேகாக இழுக்குது படம். ஜவ்வு மாதிரி நிறைய இடங்களை நம்மளை நெளிய வைக்குது, குழப்பமடைய வைக்குது. ஏற்கனவே தனுஷனுடைய முந்தைய படங்கள் எதிர்பார்த்த அளவு போகாததுனால கூட்டம் ரொம்ப கம்மியாக, எதிர்பார்த்த மாதிரியான ரசிகர்கள் கூட்டமெல்லாம் வரல. தியேட்டர்லேயே ஒரு முதல் காட்சிக்கே ஒரு முப்பது நாற்பது பேர் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதே போலான ஏமாற்றத்தை இந்த படம் நமக்கு தந்துருச்சு. குபேரன் படம் வந்து பிச்சைக்காரன் அப்படிங்கிற ஒரு படம் சமீபத்தில் வந்தது, ஒரு நல்ல படம் அது. அந்த படத்தையும் இது ஞாபகப்படுத்துது. மொத்தத்தில் குபேரன் பிச்சைக்காரன். உண்மையான திரை விமர்சனங்களுக்கு மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.